முக்கோண வடிவத்தில் உள்ள கொடி முக்கோண வடிவத்தில் உள்ள கொடி முக்கோண வடிவத்தில் உள்ள சாலைகுறி முக்கோண வடிவத்தில் உள்ள சாலைகுறி வட்டம் வட்டம் வட்ட வடிவத்தில் உள்ள நாணயம் வட்ட வடிவத்தில் உள்ள நாணயம் வட்ட வடிவத்தில் உள்ள கடிகாரம் வட்ட வடிவத்தில் உள்ள கடிகாரம் செவ்வகம் செவ்வகம் செவ்வக வடிவத்தில் உள்ள கதவு வடிவத்தில் உள்ள கதவு செவ்வஹ வடிவத்தில் உள்ள வெண்பலகை செவ்வஹ வடிவத்தில் உள்ள வெண்பலகை சதுரம் சதுரம் சதுர வடிவத்தில் உள்ள சதுரங்க பலகை சதுர வடிவத்தில் உள்ள சதுரங்கப் பலகை சதுர வடிவத்தில் உள்ள ஜன்னல்

நட்சத்திர வடிவத்தில் உள்ள நட்சத்திர மீன் நட்சத்திர வடிவத்தில் உள்ள நட்சத்திர மீன் நட்சத்திர வடிவத்தில் உள்ள பூ நட்சத்திர வடிவத்தில் உள்ள பூ நீல் வட்டம் நீல் வட்டம் நீல் வட்ட வடிவத்தில் உள்ள முட்டை நீல் வட்ட வடிவத்தில் உள்ள முட்டை நீல் வட்டம் வடிவத்தில் உள்ள கண்ணாடி நீள்வட்ட வடிவத்தில் உள்ள கண்ணாடி ஐங்கோணம் ஐங்கோணம் ஐங்கோண வடிவத்தில் உள்ள நாய் வீடு ஐங்கோண வடிவத்தில் உள்ள நாய் வீடு ஐங்கோண வடிவத்தில் உள்ள கடிதமுறை ஐங்கோண வடிவத்தில் உள்ள கடிதமுறை அருகோணம் அருகோணம் அருகோண வடிவத்தில் உள்ள நட்டுக்கருவி அருகோண வடிவத்தில் உள்ள நட்டுக்கருவி அருகோண வடிவத்தில் உள்ள தேன்கூடு அருகோண வடிவத்தில் உள்ள தேன்கூடு முக்கோணம் வட்டம் Ah uh நட்சத்திர வடிவம் நீல் வட்டம் ஐங்கோணம் அருகோணம் முக்கோணம் முக்கோண வடிவத்தில் உள்ள குடி முக்கோண வடிவத்தில் உள்ள கொடி முக்கோண வடிவத்தில் உள்ள சாலைக்குடி முக்கோண வடிவத்தில் உள்ள சாலைக்குடி வட்டம் வட்டம் வட்ட வடிவத்தில் உள்ள நாணயம் வட்ட வடிவத்தில் உள்ள நாணயம் வட்ட வடிவத்தில் உள்ள கடிகாரம் வட்ட வடிவத்தில் உள்ள கடிகாரம் செவ்வகம் செவ்வகம் செவ்வக வடிவத்தில் உள்ள கதவு செவ்வக வடிவத்தில் உள்ள கதவு செவ்வக வடிவத்தில் உள்ள வெண்பலகை செவ்வக வடிவத்தில் உள்ள வெண்பலகை சதுரம் சதுரம் சதுர வடிவத்தில் உள்ள சதுரங்க பலகை சதுர வடிவத்தில் உள்ள ஜன்னல் சாய் சதுரம் சாய் சதுரம் சாய் சதுர வடிவத்தில் உள்ள பட்டம் சாய் சதுர வடிவத்தில் உள்ள பட்டம் சாய் சதுர வடிவத்தில் உள்ள மோதிரம் சாய் வடிவத்தில் நட்சத்திர வடிவத்தில் உள்ள நட்சத்திர மீன் நட்சத்திர வடிவத்தில் உள்ள நட்சத்திர மீன் நட்சத்திர வடிவத்தில் உள்ள பூ நட்சத்திர வடிவத்தில் உள்ள பூ நீள்வட்டம் நீள்வட்டம் நீள்வட்ட வடிவத்தில் உள்ள முட்டை நீள்வட்ட வடிவத்தில் உள்ள முட்டை நீள்வட்ட வடிவத்தில் உள்ள கண்ணாடி நீள்வட்ட வடிவத்தில் உள்ள கண்ணாடி ஐங்கோணம் ஐங்கோணம் ஐங்கோண வடிவத்தில் உள்ள நாய் வீடு ஐங்கோண வடிவத்தில் உள்ள நாய் வீடு ஐங்கோண வடிவத்தில் உள்ள கடிதமுறை ஐங்கோண வடிவத்தில் உள்ள கடிதமுறை அருகோணம் அருகோணம் அருகோண வடிவத்தில் உள்ள நட்டுக்கருவி அருகோண வடிவத்தில் உள்ள நட்டுக்கருவி அருகோண வடிவத்தில் உள்ள தேன் கூடு அருகோண வடிவத்தில் உள்ள தேன் கூடு